காத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். Pathaikku Velicham என்கிற இந்த யூடியூப் பிரிவை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிறரும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை அதற்குரிய நல்விளைவுகளினாலே நிரப்பி வழி நடத்துவாராக. ஜெப வாழ்வை குறித்து சிந்திக்கிறோம். எப்படியெல்லாம் ஜெபிக்க கூடாது என்பதிலே மூன்று காரியங்களை நீங்களும் நானும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். உங்களுடைய என்னுடைய ஜெப வாழ்வு தாழ்மையுள்ள ஒரு தாழ்மையை வெளிப்படுத்துகிற ஒரு ஜெப வாழ்வாக இருக்க வேண்டும். அதை பகிரங்கப்படுத்தக்கூடாது. அதுல ஒரு சிறப்பான காரியம் அல்லது தேவையற்ற காரியங்களை என்னிடத்திலிருந்து வெளிப்படுத்தக்கூடாது. நான் நானாக ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நிற்க வேண்டும். இயல்பாக இருக்க வேண்டும். வீண் வார்த்தைகள் கூடாது, அதிக வசனிப்பு கூடாது. இதையெல்லாம் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் ஆண்டவர் சொல்லிவிட்டு இதெல்லாம் செய்யாதிருங்கள் என்று சொல்லுவதோடு நிற்காமல் இப்படித்தான் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரி ஜெபத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மாடல் பிரேயர். அதை நாம் கர்த்தருடைய ஜெபம் என்று சொல்லுவோம், பரமண்டல ஜெபம் என்று சொல்லுவோம். எனவே இந்த முன்மாதிரி ஜெபத்தின் அடிப்படையில ஒருவேளை இதை அப்படியே நாம் சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்கிற விவாதங்கள் எல்லாம் உண்டு. அது நம்முடைய தனிப்பட்ட விசுவாசத்தை பொறுத்து. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரியை, முன்மாதிரியை நாம் பின்பற்ற வேண்டும். என்னுடைய ஜெபம் இந்த மாடலுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த ஜெபம் எப்படி ஆரம்பிக்கிறது? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருப்பவர். ஆனால் அவர் என்னுடைய பிதா, என்னுடைய தகப்பன். என்னுடைய தகப்பனுக்கு இணையாக அல்லது அதை காட்டிலும் அதிகமாக என் மீது அன்பு செலுத்துகிறவர். அவரை போல நான் மாற வேண்டும் என்று ஆண்டவர் இந்த உலகத்திலே என்னை உருவாக்கி கொண்டே இருப்பவர். அவர் பரலோகத்திலே இருந்தாலும் கூட அவர் என்னுடைய தகப்பனாய் என்னோடு இருந்து என்னை பாதுகாத்து பராமரித்து வருகிறவர். இதுல நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சொல் என்ன என்றால் எங்கள் பிதாவே என்பதான். என் பிதாவே என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கவே இல்லை. எங்கள் பிதாவே என்றுதான் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? யார் யாரெல்லாம் ஜெபத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் அவர் பிதா, தகப்பன். நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள்.
ஜெபிக்கிற நாம் எல்லாரும் யாராய் இருந்தாலும், எந்த பின்னணியத்தில் இருந்தாலும், எந்த வயதினராய் இருந்தாலும், எந்த தகுதியோடு இருந்தாலும், நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படின்றால் என்ன அர்த்தம்? அவர் நம்முடைய தகப்பன், நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் என்கின்ற இந்த உறவு நிலை மிக மிக அவசியம். நான் ஆண்டவரை நோக்கி தகப்பன் என்று அழைக்கும் போது, பிதாவே என்று அழைக்கும் போது, எல்லாரையும் என்னுடைய சகோதர சகோதரிகளாக என்னால் உணர முடிகிறதா, புரிந்து கொள்ள முடிகிறதா? அப்படிப்பட்ட அணுகுமுறையை நான் காண்பிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாக்கியத்தினுடைய மிக முக்கியமான அர்த்தம். இதை நான் இவ்விதமாய் சொல்ல விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, பிதாவை நோக்கி நாம் ஜெபிப்பதற்கு முன்னதாக சக விசுவாசிகளோடு உள்ள உறவிலே என்னுடைய சகோதர சிநேகத்தை நான் நிறைவேற்ற வேண்டியது அவசியம். சகோதர சிநேகத்திலே அன்புள்ளவர்களாய், அன்பை வெளிக்காட்டுகிறவர்களாய் நான் காணப்பட வேண்டியது அவசியம். நான் பிதாவே என்று அவரை அழைத்து விட்டு சக விசுவாசிகளோடு என்னுடைய உறவிலே இடைவெளிகளை வைத்துக் கொண்டு, பிளவுகளை வைத்துக் கொண்டு இருப்பேன் என்றால் என்னுடைய ஜெபம் உண்மையுள்ள ஜெபம் என்று சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, உங்களோடு கர்த்தரை ஆராதிக்கிற உங்களுடைய சக விசுவாசிகளோடு உங்களுடைய உறவு எப்படி இருக்கிறது என்பதை சற்று சீர்தூக்கி பாருங்கள். ஒருவேளை நாம் ஜெபிப்பதற்கு முன்னதாக இந்த உறவை சீர்படுத்தி விட்டுதான் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் மற்றவர் ஜெபிக்கிற எல்லாரும் சகோதர சகோதரிகள் என்கிற உறவு நிலையை நாம் பேண வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒருவேளை நமக்குள்ளே கசப்புகள், இடைவெளிகள் உறவுகளிலே இருக்கும் என்றால் அதை சரி செய்து என்னுடைய ஜெபத்தை, ஜெப பயிற்சியை நான் மேற்கொள்ள வேண்டும். அது தனி ஜெபமாய் இருந்தாலும், கூட்டு ஜெபமாய் இருந்தாலும், குடும்ப ஜெபமாய் இருந்தாலும் சரி, என்னுடைய ஜெபத்தில முக்கியமானது ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு மட்டுமல்ல, எனக்கும் பிறருக்கும் இடையே உள்ள நல் உறவு. இதுல இருக்கிற எந்த தடைகளானாலும் அதை சரி செய்து அதை நீக்கி போட்டு நம்முடைய உறவுகளை உண்மை உள்ளதாக, மகிழ்ச்சி உள்ளதாக மாற்றி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாகவே நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஜெப உறவிலே வளர்ந்து மகிழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.